Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்களோட மாடி தோட்டம் ஒரு 1 வீக்குக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் ஒரு குட்டி அப்டேட்டாக பார்க்க போகிறோம். ஒரு 1 வீக் முன்னாடி நான் வந்து மாடித்தோட்டம் வீடியோ போட்டிருந்தேன். அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு அப்டேட்டு. என்னென்ன பிளான்ட்ஸ் எல்லாம் பூ பூத்துருக்காங்க, அப்புறமா வந்து என்னென்ன பிளான்ட்ஸ் எல்லாம் காய் காய்ச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் அந்த வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு அப்டேட்டு தான், ரொம்ப பெருசாலாம் இல்லை. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எங்கள் மாடி தோட்டத்தில் வந்து என்னென்ன காய் காய்ச்சிருக்கு, பழம் காய்ச்சிருக்கு அப்படிங்கிறது, பூ பூத்துருக்குது, புதுசாக நிறைய பிளான்ட்ஸில் வந்து பூ வந்திருக்குது, பழங்கள் காய்க்கிற செடியிலெல்லாம் அதெல்லாம் தான் ஒரு அப்டேட்டாக இருக்குது. ஸோ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக வந்து நம்ம வந்து தட்டைப்பயிறு இல்லை லாங் பீன்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க, காராமணின்னு சொல்லுவாங்க. இந்த பயிர் தான் ஃபஸ்ட்டு கொடி பிடிக்கிறதுக்கு முன்னாடி பூ வந்துடுச்சு. பூ வந்து காய்ச்ச காய் தான். ரொம்ப நிறையெல்லாம் காய்க்கலை, அங்கங்கே ஒவ்வொரு காய் காய்ச்சிருக்குது. ஸோ வந்து நம்ம வந்துக்கு இதை வந்து நமக்கு பொரியல் செய்கிறதுக்கு வந்து பத்தாது. அடுத்த காய் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுட்டு பண்ணலான்னாலும் அடுத்தது ரொம்ப காய் இன்னும் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலை. எதனாலனா நல்லா கொடி பிடிச்ச செடி போகிறதுக்கு முன்னாடி பூ பூத்துடுச்சு. இப்போ தான் நிறைய பிஞ்சு வைக்க ஸ்டார்ட் ஆகியிருக்குது. நிறைய பூ பிஞ்சு எல்லாம் பிடிக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸோ வந்து ஃபஸ்ட்டில் காய்ச்ச காயெல்லாம் வந்து அப்படியே விளையட்டும், சீடுக்காக இருக்கட்டும்னு விட்டுட்டேன். அப்புறமா நம்ம கனகாமரம் பூச்செடி, யார் யாருக்கு கனகாமரம் பூ ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இப்போ சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும், இப்போவும் பிடிக்கும். ஆனால் இப்போ வந்து தலையில் வைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு லைக்கிங் இல்லை. ஸோ வந்து அழகுக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன். அதுவுமே சூப்பராக அழகாக அடுக்கடுக்கடுக்காக பூ பூத்து அழகாக நிற்குது. அப்புறமா நம்ம ஜெவந்தி எல்லாமே வந்து க்ரூமிங் பண்ணி விட்டாச்சு. இது வந்து இன்னொரு தட்டைப்பயிறு செடி. ஃபஸ்ட்டாக காமிச்சது ஒரு செடி, இது ஒரு செடி. 3 செடி இருக்குது. மூணு கேனில் நான் வச்சேன். 3 செடி இல்லை, 3 கேன்லேயும் நிறைய செடி இருக்குது. பட் வந்து 2 கேனில் தான் நான் வந்து பெருசாக கம்பு நாட்டி விட்டுருக்கேன், கயிறு போட்டு கட்டுறதுக்காக. இன்னொன்றில் வந்து நான் வந்து பெருசாக கம்பு நாட்டாதனால அது ரொம்ப க்ரோத் இல்லாமல் இருக்குது, கொடி பிடிச்சி போகிறதுக்கு முடியாமல் இருக்குது. இந்த பூ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கங்கே ஒவ்வொரு பூ சீரியல் லைட்டு மாதிரி இருக்குது.
இப்போ பாருங்கள், கொடி பிடிச்சி போயாச்சு. இது வந்து நமக்கு வந்து டேபிள் ஆரஞ்சு, புஷ் ஆரஞ்சுன்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆரஞ்சு மாதிரியே இருக்கும், மினி ஆரஞ்சு, குட்டி ஆரஞ்சாக இருக்கும். நம்ம வந்து ஜூஸுக்காக யூஸ் பண்ணலாம். ரொம்ப புளிக்கும். நிறைய பூ வச்சுருக்குது. ஆனால் வந்து இந்த பழம் காய்க்கிற டைமில் நமக்கு வந்து மிராக்கிள் பெரி காய்ச்சுதுன்னா ஆரஞ்சு சாப்பிட்ட டேஸ்ட்லேயே இந்த புளிக்கிற பழத்தையும் நம்மளால் சாப்பிட முடியும். அப்புறம் நம்ம அத்தி செடியில் வந்து இன்றைக்கி ஒரு பழம் பழுத்திருக்குது. அதை நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக பழுத்து கனிஞ்சு இருக்குது பாருங்கள். நான் அப்படியே பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த மாதிரி நல்லா பழுத்து கனிஞ்ச பழம் ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. ஒரு சில பழம் கொஞ்சம் இடத்தரத்தில் நம்ம வந்து பழுத்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பறிப்போம். ஆனால் வந்து கொஞ்சம் இன்னும் பழுக்காமல் இருக்கும். அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது வந்து இலந்த செடி. இலந்த செடியிலையுமே நிறைய மொட்டு வச்சுருக்குது, மொட்டும் வச்சுருக்குது. அங்கங்கே ஒவ்வொரு பூ பூக்கவும் செஞ்சுருக்குது. வாங்கி வச்சதுலேருந்து நல்ல ஒரு க்ரோத்துன்னு சொல்லலாம். பாருங்கள், சூப்பராக தழல் அடித்து பெருசாக அழகாக வளர்ந்து கொஞ்சம் ஹைட்டுமே வச்சுருக்குது செடி. பூவெல்லாம் பூத்தாச்சு. நமக்கு இனி சீக்கிரமாக இலந்த காயும் காய்க்கும். நம்ம வந்து மாடித்தோட்டம் அப்டேட்டில் வந்து அடுத்தடுத்து கொடுத்துட்ருக்குறேன். மொட்டு வச்சதோடனே நமக்கு அப்போ சீக்கிரம் காய் காய்க்கும், நம்மளே ஸ்ட்ரைட்டாக பறித்து சாப்பிட்லாம் அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தான். இது வந்து கருமஞ்சள். இது ஒருத்தங்க கொடுத்தாங்க. திடீர்னு இருந்தாலும் செடி காஞ்சி போச்சு. இருந்தாலும் அந்த கிழங்கை நான் அப்படியே பத்திரமா அப்படியே க்ரோ பேக்லேயே வச்சுருந்தேன். மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே சும்மா வச்சுருந்தேன், அப்படியே தலையட்டும்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்து இது நம்ம வாட்டர் ஆப்பிள் பூ நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது மொட்டோடு வாங்கிட்டு வந்தோம். வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே பூ பூத்தாங்க. இனி வந்து பிஞ்சு வைக்க ஸ்டார்ட் ஆகிருக்காங்க. நல்லா செடியெல்லாம் சூப்பராக நல்லா தெழுத்து தழைஞ்சி அழகான ஒரு க்ரோத்தில் இருக்காங்க. பார்க்கலாம் நமக்கு வந்து எப்படி வந்து ஹார்வெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா இது வந்து நம்ம ரோஜா மல்லி, இதுவுமே அடுத்த ஸ்டெப்பாக அழகாக மொட்டு வச்சு சூப்பராக இருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகு. அப்புறமா இது வந்து தெத்தி பூ மாதிரி பூக்கிற வெரைட்டி தான். அது பிங்க் கலரு, இது இன்னொரு கலரு, அது ஒயிட் கலர் பூ பூத்துருக்கு பாருங்கள். அப்புறமா நம்ம வந்து குட்டி மினி வெரைட்டி பட்டன் ரோஸு. இந்த கொடி கொடியாக போகிறது வந்து நன்னாரி சர்பத்துக்கு யூஸ் பண்ணுறாங்களா அந்த வேறு அந்த செடி தான் இது. இதுவும் ஒருத்தங்க கொடுத்தது தான். அப்புறமா வந்து இது ஆரஞ்சு கலர் ரோஸு. இது ரொம்ப பழைய செடி தான், ஆனால் இப்போவுமே நமக்கு நல்லா பூ பூத்துட்டு தான் இருக்காங்க.
இது வந்து ஒயிட் கலர் பட்டன் ரோஸ் மாதிரி உள்ள வெரைட்டி தான். இது வந்து நான் ஆல்ரெடி என்கிட்ட ஒரு பெரிய செடி இருக்குது, அதுலேருந்து கட்டிங்ஸ் வச்சதில் வளர்ந்துருக்க செடி தான் இதெல்லாம். இதெல்லாமே நான் வந்து கட்டிங்ஸ் வச்சு வளர்த்த செடி தான். எல்லாம் பூ பூத்துருக்காங்க. நம்ம வந்து இனி வேறு பாட்டு வச்சு ரீபாட்டிங் பண்ணணும். அப்புறமா ஜெவந்தி செடி மேலே உள்ள செடியை வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உள்ள மொட்டை எல்லாமே சூப்பராக அழகாக பூ பூத்துருக்காங்க. நாற்றெல்லாம் அப்போ தான் கொஞ்சம் தழைஞ்சி வரும், கட் பண்ணி விட்டால் தான். அப்புறம் கட்டர் ரோஸு சொல்லதுக்கே இல்லை, தழுத்து வர்றது வரைக்கும் தான் கஷ்டம். தழுத்து வந்தாச்சுன்னா அவங்க வாட்டுக்கு பூ பூத்துட்டே இருப்பாங்க. எவ்வளோ பூ பூத்து காஞ்சிருக்கு பாருங்கள், சூப்பராக பூ பூத்துட்ருக்காங்க. இது இன்னொரு பாட்டில் வச்சுருக்குது, இதுவுமே செம்மையாக பூ பூத்துட்ருக்கு. வேறு ஒரு கலருமே இந்த அளவு பூ பூக்கலை, சின்ன சின்ன குட்டி குட்டி பிளான்ட்டாக தான் இருக்குது. அதுவும் தழுத்து தழைஞ்சதுக்கப்புறம் நல்லா பூ பூக்கும். பூக்கும்போது நான் அப்டேட் காமிக்கிறேன். அப்புறமா நமக்கு ஜெர்பரா ஃப்ளவர் பூ பூத்துருக்குது, எல்லோ கலரு. நிறைய களைச்செடியெல்லாம் வளர்ந்துடுச்சு. இனி ப்ராப்பராக களைச்செடியெல்லாம் எடுக்கணும். எடுக்கலைன்னா செடியோட க்ரோத் அப்படியே ஸ்டாப் ஆயிரும். களைச்செடி தான் சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கும். அப்புறமா இது வந்து நம்ம பன்னீர் ரோஸ் அந்த பிங்க் கலரில் உள்ள மினி வெரைட்டி காஷ்மீரி ரோஸு. அப்புறமா அதே ரோஸ் தான் திரும்பவும் இருக்குது. அடுத்ததாக நம்ம நாட்டு மஞ்சள் பாருங்கள், சூப்பராக அழகாக பூ பூத்து சிரிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த பூவை பார்க்கும்போது அப்படியே சிரிச்சுட்டே இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆச்சு. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகு இந்த ரோஜா பூ. நாட்டு வெரைட்டி தான் இது. வந்து நம்ம கட்டிங்ஸில் வளர்க்கலாம் ஈஸியாக. பட் வந்து கட்டிங்ஸு ஒரு சில டைம் ஈஸியாக வளர்ந்து வந்துடும், ஒரு சில டைம் ஃபெயிலியர் ஆகிரும். அப்புறமா வந்து நம்ம ஃபேரி ரோஸு அவங்களும் லீவே இல்லை. ஒரு பக்கம் தழைஞ்சி பூ பூத்து காஞ்சாச்சு, அதை கட் பண்ணி விட்டாச்சு. அடுத்த பக்கம் தழைஞ்சி பூக்க தொடங்கியாச்சு. இன்னொரு கிளையிலையும் பூ பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் மொட்டெல்லாம் இடையிடையே குட்டி குட்டி மொட்டாக இருக்குது. எல்லாம் பூத்ததுக்கப்புறம் அப்படியே ஒரு பஞ்சாக செட் ஆஃப் இருக்கும். இது ஒரு ஆரஞ்சு மாதிரி ஒரு கலர் ரோஸு. இது நம்ம புதுசாக வாங்கி வச்ச ரோஸ் தான். புதுசாக வாங்கி வச்ச எந்த ரோஸுமே அந்த அளவுக்கு ஒரு க்ரோத்தே இல்லை. பழைய ரோஸ் தான் நல்லா க்ரோத் இருக்குது. ஏன்னு தெரியல, வெயில்னாலேயே எதுனாலேன்னு தெரிய மாட்டேங்குது. என்ன உரம் எது கொடுத்தாலுமே புதுசாக வாங்கின ரோஸ்லாம் அப்படி கரிஞ்சு கரிஞ்சு தான் போகுது. இது வந்து புதுசாக வாங்கின ஒரு ரோஸ் தான். ஒரு ஸ்டெப் வந்து நிறைய மொட்டு வச்சுது, அவ்வளோவுமே கரிஞ்சிடுச்சு. எல்லாமே கட் பண்ணி க்ரூமிங் பண்ணி விட்டு நெக்ஸ்ட் டைம் இப்போ வந்து பூத்துருக்காங்க. அத்தி செடி பாருங்கள் எவ்வளோ காய் வச்சுருக்காங்க, பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. அப்படியே பச்சையாகவே எல்லாம் பறித்து சாப்பிட்றலாமான் இருக்குது. ஆனால் பச்சையாக சுத்தமாக சாப்பிடவே முடியாது. பழம் பழுத்தா மட்டும்தான் நல்லாயிருக்கும். எவ்வளோ காய் எப்படி கொலையாக கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது பாருங்கள்.
இது அப்படியே செட்டாக ஃபுல்லாக பழுக்கும்போது பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஆனால் அப்படி செட்டாக பழுக்காது. அது வந்து ஒரு நாள் விட்டு இல்லை 2 நாளைக்கு ஒருக்கா தான் ஒரு பழம், 2 பழம், 3 பழம் அந்த மாதிரி கிடைக்கும். மேக்ஸிமம் ஒரு பழம் தான் கிடைக்கும். நான் 2 செடி வச்சுருக்கனால சப்போஸ் எனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்புறம் செடி வந்து நிறைய பூ பூக்குறாங்க. ஆனால் வந்து பிஞ்சியே இன்னும் வைக்க மாட்டேங்கிறாங்க. ஃபுல்லாக பூ பூக்குறது தொழிகிறது அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பூக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு பூ 2 பூ தான் பூத்துட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய பூ பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்காங்க. அப்புறமா வந்து நம்ம லெமன் ஒயின்னு இதுக்கு வந்து ஒரு பூச்சி தாக்குதல் வந்துருந்துச்சு. எல்லாம் கட் பண்ணி க்ரூம் பண்ணி எல்லாம் விட்டேன். அதுக்கப்புறம் அழகாக தழைஞ்சு சூப்பராக வந்துட்டுருக்காங்க. நம்ம மிராக்கிள் பெரி என்னைக்கு தான் காய்ப்பாங்கன்னு தெரியல, தழைஞ்சு சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இவங்க காய்ச்சாதான் நமக்கு வந்து டேபிள் ஆரஞ்சு காய்க்கும் போது இவங்களை கடித்து சாப்பிட்டுட்டு அதை எடுத்து சாப்பிட்டாச்சு நம்ம ஆரஞ்சு பழம் மாதிரி சூப்பராக சாப்பிட்டுடலாம். நம்ம வந்து இது வந்து நம்மளோட இன்னொரு அத்தி செடி. இதுவுமே சூப்பராக அழகாக தழைஞ்சி காய் விட்டு சூப்பராக வந்துட்டுருக்காங்க. ஒவ்வொரு லீஃபுக்கும் ஒவ்வொரு காய் வந்து எல்லாம் முடிஞ்சாச்சு. அப்புறமா வந்து புதினா செடி சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. புதினா செடியுமே இன்னொரு க்ரோ பேக்கு இல்லைன்னா வேறு ஏதாவது பாட்டில் மாற்றி வைக்கணும் இன்னும் கொஞ்சம். ஏன்னா இது வந்து திடீர்னு இருந்தாலும் நமக்கு காய வாய்ப்பு இருக்குது. அப்புறமா வந்து இதுவும் வந்து நம்ம இன்டோர் கலெக்ஷன்ஸில் இருக்கிற பிளான்ட்டு தான். அது வந்து அது நெட்டையாக வந்திருக்கிறது வந்து பூ பூத்துருக்குது. அந்த கிளையில இருந்து தான் நமக்கு வந்து அடுத்ததாக நாற்று வர ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் பூ பூத்து முடிச்சாச்சு. இந்த ஒவ்வொரு இடத்துல இருந்தும் ஒவ்வொரு பூ பூத்த இடத்துலேருந்தும் ஒவ்வொரு நாற்று வரும். நம்ம செடி பக்கத்தோட ஒட்டி ஒட்டி நாற்று வராது. இந்த பிளான்ட்டை பொறுத்தளவில் மேலே தான் ஃபுல்லாக வரும். நம்ம அதை எடுத்து நட்டு வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை மாதிரி என்கிட்ட 2-3 கலெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த பிளான்ட்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கே அப்படி ஒரு அழகாக இருக்கும். ஏன்னா வந்து பூ பூக்குது, அந்த பூவிலேருந்து தான் நாற்று வருது. மண்ணில் எதுவுமே படாமல் அப்படியே நிற்கும். நான் வந்து என்கிட்ட 2-3 பிளான்ட்ஸ் இருக்குது. அந்த நாற்று வந்து நல்லா வேரெல்லாம் விட்டதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு அப்டேட்டாக காமிக்கிறேன். இதுவும் வந்து இன்டோர் கலெக்ஷனில் ஒரு பூ பூக்கிற பிளான்ட்டு தான். பூ பூக்கலை, பட் வந்து நான் வச்சு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு க்ரோத்தாக வளர்ந்துருக்காங்க. இது இன்டோர் கலெக்ஷனில் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள் இந்த பிளான்ட்டில். இன்டோர் கலெக்ஷனில் மேக்ஸிமம் நிறைய பிளான்ட்ஸில் எல்லாம் வந்து நமக்கு இந்த மாதிரி தான் பூ இருக்கும். வித்தியாசமாக எதுவும் பூ இருக்காது. மேக்ஸிமம் இந்த மாடலில் தான் பூ இருக்கும்.
பாருங்கள், இது நான் வச்சுருக்க எல்லா மேக்ஸிமம் ஒரு 6-7 பிளான்ட்டு கிட்ட வச்சுருக்கேன். 8 பிளான்ட்டுக்கு மேலே இருக்கும். அதில் வந்து ஒரு சில பிளான்ட்டில் எல்லாமே இப்படி பூ வந்திருக்கு. நிறைய நாற்றும் விட்டு சூப்பராக வந்திருக்குது. வெறும் அந்த லீஃபை பார்க்குறதுக்கே அழகு தான். இது இந்த பிளான்ட்டில் வந்து இன்னும் பூவெல்லாம் பூக்கலை, இதுலேயுமே பூ பூக்கும். அப்புறமா இந்த பிளான்ட் தான் நான் சொன்னது, இப்படி கிளையா வந்து அங்கே குட்டி குட்டியாக ஒயிட் கலரில் பூ பூக்கும். அந்த இதுலேருந்து ஒவ்வொரு நாற்று நாற்றாக வைக்குது, நாற்று வைக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்புறம் இது வந்து நம்ம இப்போ புதுசாக வாங்கி வச்ச செடி தான். அப்படியே நம்ம மாடி தோட்டமும் இன்டோர் கலெக்ஷன் எல்லா அப்டேட்டும் பார்த்தாச்சு. எல்லா பிளான்ட்ஸும் கொஞ்சம் பூத்தது காய்ச்சது எல்லாமே பார்த்தாச்சு. எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.